ஓ சூப்பர் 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 சைஸு. தூங்குண்ணே. அடிச்சான் அடிச்சான் அடிச்சான்.
ஹலோ Anglers, காலேஜில் எக்ஸாம்ஸ்லாம் முடிஞ்சு லீவ் விட்டாங்க. ஸோ லீவ் விட்டதோட அப்படியே ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆந்திரா கிளம்புறோம். ஸோ ஒரு டபுள் மைண்டடாக தான் போகிறோம். ரொம்ப ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஹார்பரில் கொஞ்சம் ஒர்க்கு போயிட்டுருக்கு, அதனால தண்ணி கலங்கியிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மாட்டுமா மாட்டாதான்ட்டு ஒரு டபுள் மைண்டடாகவே போய்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 5 பேர் போகிறதா பிளான். ஸோ யார் யாருங்கிறத நான் உங்களுக்கு போகிறதில்ல காமிக்கிறேன். ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி மீன் மாட்டுமா மாட்டாதான்னு நாங்களே ஒரு கன்ஃபியூஷனில் போய்கிட்டு இருக்கோம். ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்கள்.
கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக ஹோட்டல் வந்திருக்கோம். இங்கே தான் நாங்கள் ரெகுலராக சாப்பிட்றது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அன்லிமிட்டடாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுக்கலாம். ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 8:30 ஆகுது. ஸோ இப்போ தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம்.
ஓகே, சாப்பிட்டு முடிச்சாச்சு. தான் நம்ம இன்றைக்கி வந்த ஹோட்டல். ஸோ கிளம்பிட்டோம்.
கைஸ், அப்போ ஸ்பாட் வந்து ரீச் ஆகிட்டோம். செம்ம வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. டைம் பார்த்தீங்கன்னா இப்போது 12:55 ஆயிடுச்சு. ஸோ பின்னாடி எல்லாம் செட்டப்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நானும் ரெடி பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பக்டெல்லே ஒரு டைப் மாதிரி ஒன்று செஞ்சு டெஸ்டிங்க்கு எடுத்து வந்திருக்கேன்.
கொஞ்சம் இது பண்ணால் நல்லா இருக்கும்.
ஸோ அந்த லேட்டெக்ஸ் ஸ்கர்ட் மாதிரி யூஸ் பண்ணி பக்டெயில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளானு. ஸோ பார்ப்போம், இதில் ஸ்ட்ரைக் ரேட் அதிகமாக இருந்துச்சுன்னா மேபி இதை கூட நம்ம ப்ராடக்ட் மாதிரி போடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ பார்ப்போம். அண்ணன் ரெடியாக இருக்காப்புல, ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு பின்னாடி எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ பார்ப்போம், இனிமேல் தான் நாங்கள் போட் ஏற போகிறோம். ஸோ வீடியோ திறந்து பாருங்கள். எக்ஸசைஸ் பண்ணுங்க.
போடாதீங்கன்னா சொல்றேன், வெளியே போடுறீங்களா?
நைஸ் நைஸ். இங்கிட்ட வாங்க. மீனா கல்லா?
பார்த்து போடுங்க, பார்த்து போடுங்க. எல்லாரும் நான் இருக்கிறேன்.
ஏன் லூர் எங்கே இருக்குன்னே தெரியலண்ணே.
பொறுமையா எடுங்க, அவசரமே பட வேணாம்.
யாசின் பாய், யாசின் பாய் லூர் அது.
வந்துச்சு வந்துச்சு.
ஏன் லூர் வந்துருச்சா? ஆ, ஏன் லூர் வந்துருச்சு.
பெருசாயா பெருசா குருவாவா? நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். மீனை மட்டும் எடுத்துட்டு வா. யாரும் எடுத்து மீனை மட்டும் எடுத்துட்டு வா.
Super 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 size. தூங்கண்ணே. ஐயோ ஃபர்ஸ்ட் மீன். பா சரியான சைஸு.
ஃபர்ஸ்ட் மீன் செம்ம சைஸ் அப்புறம் 4 கிலோ இருக்கும்.
5 கிலோ இருக்குமா? ஆ செம.
முருகன் எடுத்து கேமரா பாருங்க.
அடிச்சான். ஆமாண்ணா ஆமாண்ணா, ஃபஸ்ட்டு மீன். ஸோ கைஸ் ஃபஸ்ட்டு மீனை லேண்ட் பண்ணியாச்சு. ஒரு 3/4 கிலோ கிட்ட இருக்கும். ஸோ பாப்பா வேணும், அடுத்து ட்ரை பண்ணலாம். அடிச்சான். ஆ line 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 Ajmal அண்ணே. வாடா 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 வாடா.
தாதா ஜல்தி தாதா. अंदर कने मारता दादा, पत्थर के दादा।
கைஸ் அடுத்த மீன்
யோ நீ போட்டு வாயை கீச்சா எப்படியா? வாயை
வாய் ஓரத்தில் தானே போடுது.
வாயை கீக்கிறே பாவம் அது. நான் போட் செடினா போட் செடினா.
அடிச்சான். ஆ மீன் மீன் அடிச்சான்.
அடிச்சா சொல்லவே இல்ல.
சொன்னேன், கொஞ்சம் அமைதியாக சொன்னேன். கல்லில் தேய்ச்சிக்கிட்டே வந்துச்சு லூரு. கைஸ் அடுத்த மீன்.
அடிச்சா அடிச்சா.
ஸோ கைஸ், வீடியோ பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னடா ஸ்ட்ரைக்ஸ் ரொம்ப கம்மியாக காமிச்சிட்டு மீன் மட்டும் இவ்வளோ அதிகமாக காமிக்கிறேன்னு பார்க்காதீங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ஸ்ட்ரைக் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. ஒரு 4 ஃபிஷ் தான் லேண்ட் பண்ணேன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் 5 பேர் போயிருந்தோம். அதனால் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அதனால் நான் வீடியோவெல்லாம் கவர் பண்ணல.
கைஸ், அப்போ இன்றைக்கி ஃபிஷிங் செஷன் முடிச்சாச்சு. இன்னைக்கு கேச்சஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ எல்லாமே எடுத்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு 9:50 ஆயிடுச்சு. ஸோ நான் பாக்ஸை வந்து ஐஸ் ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ அதில் தான் இப்போ ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ பார்ப்போம், இன்னொரு தரமான கண்டென்ட்டோட உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Thank you, bye bye.